வணக்கம். கலாம் ஆண்டு 5 நாள் 31 சனிக்கிழமை, ஜூன் 14, 2025. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
தர்மபுரி மாவட்டம் கொளகத்தூர் ஊராட்சி வளர்ச்சிக்கு பொறுப்பேற்ற இளைஞர்கள். ஜூன் 14 தர்மபுரியில் 200 இரத்த தான கொடையாளிகளுக்கு ஆதி பவுண்டேஷன் நடத்தும் விருது விழாவில் கலந்து கொள்ள நல்லோர் வட்டம் திரு பாலு ஒரு நாள் முன்னதாக தர்மபுரி வந்து சேர்ந்தார். அதை பயன்படுத்தி நல்லோர் வட்டம் தர்மபுரி மாவட்ட பொறுப்பாளர் திரு வெங்கடாச்சலம் அவர்கள் தமது கொளகத்தூர் ஊராட்சியில் இளைஞர்களையும் பொதுமக்களையும் திரட்டி சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்திருந்தார். அப்போது திரு பாலு அவர்கள் பேசும்போது கிராம பஞ்சாயத்தில் மக்கள் அதிகாரம் எந்த அளவிற்கு உள்ளது என்று கேள்வி எழுப்பினார். அவர்களில் எவராலும் அதற்கு பதிலளிக்க இயலவில்லை. பிறகு 2 இளைஞர்கள் பதிலளித்தனர். அந்த இருவரும் கூட நல்லோர் வட்டத்தின் பயிற்சி முகாமில் கலந்து கொண்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்றத்தில் MP கண்கள் போல, சட்டமன்றத்தில் MLA கண்கள் போல, கிராம பஞ்சாயத்தில் ஓட்டு போட உரிமை பெற்ற மக்கள் அனைவரும் அதிகாரம் பெற்றவர்கள் என்ற விளக்கத்திற்கு பிறகு மக்களை ஒருங்கிணைத்து வழிநடத்த இளைஞர்கள் முன்வர வேண்டும் என்று கூறிய போது திரு ரமேஷ், திரு அசோக் ஆகிய 2 இளைஞர்கள் பொறுப்பேற்க முன்வந்த போது மற்றவர்களும் முன்வந்ததாக திரு வெங்கடாச்சலம் தெரிவித்தார். இந்நிகழ்வில் பிக்கிலிபுரம் ஊராட்சியில் இருந்து திரு முத்து கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனை முடித்து தொப்பூரில் உள்ள ஜெயலட்சுமி கல்லூரிக்கு சென்று முதல்வரை சந்தித்து நல்லோர் வட்டம் மற்றும் கலாம் ஜோதி பற்றி அறிமுகம் செய்யப்பட்டது. அப்போது உடன் திரு பாலு, சிவா ஆகியோர் இருந்ததாக திரு வெங்கடாச்சலம் மேலும் தெரிவித்தார். கல்வியில் பின்தங்கிய மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டிய ஆசிரியர் யோகேஸ்வரிக்கு இணை இயக்குனர் தொழிற்கல்வித்துறை பாராட்டு. ஜூன் 12, 2025 வியாழக்கிழமை அன்று சென்னை தொழிற்கல்வித்துறை இணை இயக்குனர் முனைவர் வே. ஜெயக்குமார் அவர்களை சந்திக்க நல்லோர் வட்டம் கல்வி கோயில் துறை மாநில பொறுப்பாளர் திருமதி யோகேஸ்வரி, நல்லோர் வட்டம் மாணவர் கள பொறுப்பாளர் கௌதம் ஆகியோர் பள்ளி கல்வித்துறை அலுவலகத்தில் சந்தித்தனர். திருமதி யோகேஸ்வரி சென்ற வாரம் திருவள்ளூர் KG Kandigai அரசு மேல்நிலைப் பள்ளியில் +2வில் தோல்வியடைந்த மாணவர்களை 10 நாட்கள் பள்ளிக்கு வரவழைத்து தன்னம்பிக்கை ஊட்டியதை பாராட்டி திரு ஜெயக்குமார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். அத்துடன் தற்காலிக ஆசிரியராக பணியாற்றி வரும் யோகேஸ்வரி அவர்களின் சேவையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளப்படும் என்று உறுதியளித்ததாக மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஸ்வேதா.
இல்லம் தேடி உள்ளம் நாடி திருப்பூரில் RTI துறை மாநில பொறுப்பாளர் திரு சவுடமுத்து ஜூன் 22 கோவையில் கோவை, திருப்பூர், நீலகிரி 3 மாவட்டங்கள் அடங்கிய மண்டல சந்திப்பை முன்னிட்டு பொறுப்பாளர்களை அவர்களது இல்லங்களில் சந்தித்து பேசி வருகிறார். ஜூன் 8 அன்று திருப்பூர் மாவட்ட பொறுப்பாளர் திரு ராமச்சந்திரன் மற்றும் திரு அழகு ஆகியோரை அவர்களது தொழிலகத்தில் அவரது குடும்பத்தாருடன் மண்டல சந்திப்பு பற்றி பேசப்பட்டது. இந்த பயணத்தில் நல்லோர் வட்டம் பாலு அவர்களும் உடனிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சந்திப்பில் கிராமங்களில் மக்கள் ஒருங்கிணைப்பு பற்றி விரிவாக பேசப்பட்டதாக திரு ராமச்சந்திரன் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து வீணாஸ்ரீ.
சென்னை பல்கலைக்கழக பேராசிரியருடன் நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் ஆலோசனை. சென்னை பல்கலைக்கழகத்தின் Anna school of public affair துறையின் பேராசிரியர் வெங்கடேஷ் அவர்களை மாணவர் கள மாநில பொறுப்பாளர் திரு கௌதம், இளைஞர் கள பொறுப்பாளர் செல்வி சரோஜினி, திறமை திருவிழாத்துறை பொறுப்பாளர் செல்வன் வாசு ஆகியோர் அவரது அலுவலகத்தில் சந்தித்து கல்லூரி மாணவர்களை கலாம் ஜோதியில் இணைப்பது பற்றி விரிவாக ஆலோசிக்கப்பட்டது என்று இளைஞர் கள பொறுப்பாளர் செல்வி சரோஜினி தெரிவித்தார்.
100வது வயதில் ஒளி வீசும் காந்திய தீபம் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். ஜூன் 16 அன்று ஒரு தியாக தீபம் காந்தியவாதி வணக்கத்திற்குரிய கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்கள் வாழ்வாங்கு வாழ்ந்து 100 வயதில் அடியெடுத்து வைக்கிறார். இருளினில் ஒளி வீசும் தீபம் போல இன்றைய சமூக சூழலில் சமூக உணர்வு, நாட்டுப்பற்று ஆகியவற்றை தவமாக கொண்டு திண்டுக்கல் காந்தி கிராமம் தொண்டர்குடிலில் வாழ்ந்து வரும் மகாத்மா காந்தி, வினோபா பாவே ஆகியவர்களின் சீடரான வணக்கத்திற்குரிய கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்களின் 100வது பிறந்த தினத்தை விமரிசையாக கொண்டாடுவதை அவர் விரும்பாததால் மிக எளிய முறையில் நாகை மாவட்டம் கூத்தூரில் வீடற்ற சுமார் 25 ஏழை மக்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்து அன்றைய நாளை கொண்டாடுகிறார். அவ்விழாவில் நல்லோர் வட்டம் பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா அவர்கள், நம்பிக்கை பஞ்சாயத்து தலைவர் திரு சிவராசு, மேலும் மாணிக்க மாணவர்கள் கலந்து கொள்ளவிருப்பதாக தஞ்சை மண்டல பொறுப்பாளர் திரு குட்டியப்பன் தெரிவித்தார். பள்ளி திறந்ததை முன்னிட்டு இளைஞர்கள் மாணவர்களுக்கு பேனா, நோட்டு புத்தகங்கள் வழங்கினர். திருவண்ணாமலை மாவட்டம் வெள்ளூர் கிராமத்தில் அரசு பள்ளி ஆண்டு தொடக்கத்தை முன்னிட்டு கிராம இளைஞர்கள் ராஜீவ்காந்தி, வெங்கடேசன், நவீன், திருமால் ஆகியோர் இணைந்து சுமார் 300 மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள், பேனா வழங்கி மாணவர்களை ஊக்கப்படுத்தியதாக இராணுவ வீரர் திரு பிரபு தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.